ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே இருக்கார். இருபத்தஞ்சி நாள், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு ஒரு வாரம் இருக்கார். ஒன்றாந்தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை thulam ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான ஒரு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன். ராசிநாதன் அப்படிங்கும்போதே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உங்கள் முகத்துலேயும் ஒரு புன் சிரிப்பு. நீங்களும் ஒரு ரிஷபராசி அன்பர்களை போல ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதாவது எப்படி அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு மாத்திரை போட்டுக்கணுன்னா கூட சந்தோஷமாக போட்டுப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் கம்மி, அதுக்காக அந்த மாத்திரையை எடுத்துக்கிறீங்க, அதெல்லாம் நினைக்க மாட்டீங்க. அதையும் ஒரு சந்தோஷமாக ஒரு பொழுதுபோக்காக எடுத்துப்பீங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஆளுங்க நீங்கள். அந்த வகையில் இந்த thulam ராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கும் அந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு டயபெட்டிஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் மருத்துவ செலவுகள் எடுத்துப்பீங்க. ஏன்னா இந்த ராசிநாதன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியுமாக விளங்குவதால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அப்படி பின்னாடி வந்தோன்னு தான் அதை பற்றி உஷாராவீங்க, எடுத்துப்பீங்க முயற்சிகளை. ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பகிர்வுண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துட்டு உங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்தார். ஆல்ரெடி அயனசயன போகஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால தூக்கம் சில நேரங்களில் அந்த அளவுக்கு இல்லை, தூக்கம் போச்சு. ஆனாலும் ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தார். ராகு வந்து உங்களுக்கு சில பிரம்மாண்டத்தை கொடுத்தார், சில முயற்சிகளை கொடுத்தார், சில வேலைகளை கொடுத்தார், பொறுப்புகளை கொடுத்தார். சுக்கிர பகவான் அங்கே சேர்ந்துட்டு உங்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளுவாக அதிகமாக கொடுத்தார். நேரமும் தெரியல, அந்த அளவுக்கு வேலை. ஒரு வேலையை முடித்தா இன்னொரு வேலை, இன்னொரு வேலையை முடித்தா இன்னொரு வேலை, அந்த மாதிரியே தான் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயே நெருக்கடிகள், கூட்டாளிகள் எப்படி மூவ் பண்ணுவான்னு. அதே மாதிரி இந்த thulam ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் இதே நிலைமை தான். அவங்க என்ன பேசுனா நம்ம என்ன பேசணும், அதாவது எதிர்கட்சிக்காரர்கள் என்ன பேசினா நம்ம என்ன பேசணும், அப்படியே போயிடுச்சு. அந்த வகையில் பகைருண ரோகஸ்தானத்தில் ஆறாம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் இப்பொழுது களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஏழாம் இடத்துக்கு வந்து குருவோடு சேர்ந்துடுறார். ஒரு அஞ்சாறு நாள் அங்கே இருக்கார்.
குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. குரு சுக்கிர யோகம் இந்த ஆறு நாள் அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் பிடிச்சிக்கணும். இந்த ஆறு நாள் அற்புதமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளணும். உத்தியோகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை எடுத்துக்கணும், உயர்வுகளை எடுத்துக்கணும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துக்கணும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும், அந்த பாசிட்டிவை நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷராசியில் இந்த சுக்கிர பகவான் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். ஏழாம் இடத்துல. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள்ட்ட அனாவசியமான தர்க்கம் வேண்டாம், கோபம் வேண்டாம், குதர்க்கம் வேண்டாம். அவள்கிட்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கோ. அதுமாதிரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏனோ தானோன்னு இருக்கள், அதெல்லாம் கூடாது. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னு நினைக்கக்கூடாது. உங்களோட உடல் ஆரோக்கியம் எப்படியோ அதே மாதிரி தான் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியமும். அதனால் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். சில நேரங்களில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக சில முக்கியமான இட நிகழ்ச்சிகளை நீங்கள் கொடுப்பீங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கணும், டேர்னிங் பாயிண்ட் இருக்கணும்ல, ஒரு ஒரு நிம்மதி வேணும்ல, ஒரு பொழுதுபோக்கு இருந்தால் தான். அந்த வகையில் உத்தியோகத்தில் வேலை நெருக்கடி இன்னும் கொஞ்சம் தொடரும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து அந்த வேலைகளை எந்தெந்த வேலைகளை எப்பப்போ எப்படி முடித்தா ரொம்ப நல்லதுங்கிறத நீங்கள் அந்த ஸ்கெட்ச் போட்டு அப்படியே கொண்டு போகணும். போயிருந்தீங்கனாலே ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் உங்களோட கவனம் கண்டிப்பாக வேணும். கூட்டாளிகளெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் அப்படிங்கும்போது நல்ல நேரம் ஹோரை பார்த்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் போடுறது ரொம்ப நல்லது. இன்டர்வியூ வந்தாலும் இன்டர்வியூ நேரத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ராகு காலத்தில் கூட வரும், யமகண்டத்தில் கூட வரும் இன்டர்வியூ நேரம். அதுக்காக நான் இன்றைக்கி ராகு காலம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல உத்தியோகம். அப்போ நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புறது ஒரு நல்ல ஹோரை நல்ல நேரம் பார்த்து நீங்கள் கிளம்புங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தொழில் வியாபாரம் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் இதே தான், நல்ல நேரம் பார்த்து தொழில் தொடங்குறது ரொம்ப நல்லது. புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். அதேமாரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த சுக்கிர பகவான் களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துல இருந்துட்டு கொடுக்க போகிறார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. ஏன்னா சந்தோஷத்துக்காக கண்ணாபின்னு சாப்பிடக்கூடாது. உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். அதே மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்கன்னா கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல என்னதான் உங்கள் ராசிநாதன் இருக்கார் அப்படின்னாலும் அவர் சில படிப்பினைகளை உங்களுக்கு கொடுப்பார். இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. எல்லா கிரகங்களுமே நமக்கு வந்து பாதகம் பண்ணாதுங்க, ஒரு படிப்பினையை கொடுக்கும்.
கர்மா பற்றி உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு பதிவு போட போகிறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம், இன்க்ளூடிங் மைசெல்ஃப். நான் மட்டும் என்ன, எல்லாரும் அப்படி தான். அந்த வகையில் கர்மா பற்றி தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் ஒரு பலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா சுக்கிர காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏன் தினந்தோறும் கூட சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே வாங்கோ, ரொம்ப நல்லது. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். இது சொல்ல சொல்ல பாருங்க, உங்களோட வருமானம் எப்படி வருதுன்னு பாருங்க, உங்களோட முயற்சிகள் எப்படி பலிதமாறுதுன்னு பாருங்க, உங்களோட பிரச்சனைகள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுன்னு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கவனிங்க, உடனே தீராது. ஒரு அரசியல்வாதி வாக்குறுதி கொடுத்தாலே அஞ்சு வருஷம் கொடுக்குறார், பத்து வருஷம் கொடுக்குறார். இந்த முப்பது வருஷத்தில் நான் பண்ணுவேன், ஐம்பது வருஷத்தில் பண்ணுவேன் தான் சொல்கிறார் ஒரு வாக்குறுதி. யாருமே வந்து நாளைக்கே உனக்கு இதில் போய் சேரில் ஏறி உட்காந்தோன்னே முதல் கையெழுத்து அதான் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படும்னு யாருமே சொல்ல மாட்டார். ஏன்னா முடியாது, யார் பிரச்சனையும் யாரும் தீர்க்க முடியாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்ல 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 இந்த சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்துட்டு அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.